Weight loss powder செஞ்சு காட்டுறேன்ப்பா.
டயட்டில் இருக்கிறவங்க இந்த பவுடரை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு கரைஞ்சு நல்ல ஸ்லிம்மாக காட்ட உதவி செய்யும்பா.
ஒரு சிலர்ப்பா அம்மா கேட்டிருக்கீங்க, எங்களால் செய்ய முடியல, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், அதனால நீங்கள் சேல் பண்ணுறீங்க. அம்மா வந்து நான் சேல் பண்ணுறேன், வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ அம்மா வந்து முருங்கைக்கீரை வாங்கியிருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஃபுல்லாக நிற்க வச்சாச்சு. நல்லா தோறுபிட்டு தண்ணி இல்லை, நல்லா வந்து நல்லா ஒரு மெல்லிசான காட்டன் துணி எடுத்திருக்கேன், ஆயில் வேஷ்டி எடுத்திருக்கேன். இப்போ அம்மா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரையை நம்ம ஃபுல்லாக இதை உருவி போட்டுக்குருவோம். அப்படி தனியாக இந்த கீரை ஃபுல்லாக நம்ம உருவி போட்டாச்சு. இதை வந்து நம்ம வீட்டுடைய ரூம்புடைய ஹீட்டில் நம்ம ஓரமாக இந்த கீரையை வச்சுட்டோம்னா அது நல்லா காஞ்சிரும். எப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். இப்போ நம்ம கீரையை வந்து ரூம்புடைய ஹீட்டில் காய வச்சுருந்தோம். இப்போ நல்லா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு. ரொம்ப மொறுமொறுன்னு இல்லை, இதாக இருக்குது, இதாக இருக்குது, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இந்த கீரையை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இரும்பு கடாய் நல்லா சூடாகட்டும். இரும்பு கடாய் கொஞ்சம் சூடாயிருச்சு. நம்ம காய வச்சுருந்த இந்த முருங்கை இலையை போட்டுக்குருவோம். இப்போ முருங்கைக்கீரையப்பா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கடாயுடைய சூட்டில் இதை வறுத்துக்குருவோம். ஏன்னா இதில் கொஞ்சம் நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு இல்லை, கொஞ்சம் பார்த்திங்களா கேட்டு நம்மளுக்கு முருங்கை இலையை நல்லா காய வச்சிருந்தோம்னா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும். இந்த சவுண்டு இல்லை, அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி பசம் இருக்கும். அதனால் நம்ம வந்து க இரும்பு கடாயுடைய சூட்டில் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வறுத்துக்குருவோம். இப்போ வந்து நம்ம ஸ்லோவில் வச்சு நல்லா இந்த கீரையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கிறணும். இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் எவ்வளோ மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப வறுக்கக்கூடாது, வறுத்தோம்னா கீரையில் உள்ள சத்து போயிடும். இப்போ நல்லா நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு, வறுத்தாச்சு. இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறோம். கலர் வந்து மாறிடும், அதனால் டக்குன்னு எடுத்துடணும். இப்போ கரகப்பிள்ளைப்பா, கரகப்பிள்ளைய வந்து அம்மா வந்து நல்லா வாங்கி நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஒரு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சுருக்கேன். காய வச்சோம்னா இப்படி மொறு மொறுன்னு நல்லா சவுண்டு கேட்கும். இந்த கப்பில் தான் நான் ஒரு கப்பு முருங்கைக்கீரை எடுத்திருந்தேன். அதே கப்பில் அரை கப்பு நம்ம வந்து கரகப்பில் காஞ்ச கருவேப்பிலை எடுத்துக்கிறணும். இப்போ இதையும் நம்ம அதே கடாயில் இதை வந்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கடாயுடைய சூட்டில் வறுத்துக்குருவோம். அரை கப்பு, அதாவது ஒரு பிடி வந்திருக்கு காஞ்ச கருவேப்பிலை, ஒரு பிடி வந்திருக்கு. இப்போ இதையும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம்.
நம்ம இதை வந்துப்பா நம்ம காய வச்சு நம்ம வந்து இதை வந்து லைட்டாக நம்ம இரும்பு உடைய கடாயில் வறுத்து சாப்பிடும் போது ஃப்ளேவர், இந்த கருவேப்பிலை உடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இதை ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்குருவோம்ப்பா. லைட்டாக ஒரு நிமிஷம் நம்ம வறுத்துக்கிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள் எப்படி. அதனால் இதை எடுத்துருவோம், ஒரு பவுலில் எடுத்துருவோம். அதே கடாயில் அம்மா வந்து சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். சீரகம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ சீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிளகு போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா நம்மளுக்கு வந்து வெயிட்டையும் குறைக்கக்கூடியது இந்த மிளகு சீரகம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம் காரத்துக்கு. இது வந்து எள்ளுப்பா, எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். எள்ளு வந்து நம்மளுக்கு எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து வைட்டமின் டி இருக்குது, இ இருக்குது. அதனால் இந்த எள்ளை நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னா கண்ணு பார்வைக்கு ரொம்ப நல்லது, முடியும் நல்லா கருமையாக வளரும். இதை இதை லைட்டாக நம்ம வறுத்துக்குருவோம். கடாயுடைய சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லைட்டாக இதை வறுத்துக்குருவோம். இப்போ நம்ம எள்ளு சீரகத்தை மிளகை நல்லா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்து கடாயுடைய சூட்டில் வறுத்துக்கிட்டோம். இதை பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போப்பா அம்மா வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ரொம்ப இது வந்து இந்த கருப்பு உளுந்து வந்துப்பா நமக்கு வந்து முழங்கால் வலி, இடுப்பு வலி, இப்போ எலும்பு தேய்மானத்துக்கெலாம் இந்த கருப்பு உளுந்து சிறந்த ஒரு மருந்து. இதை வந்து நம்ம அடிக்கடி யாருமே சேர்க்கறதில்ல இந்த கருப்பு உளுந்தை. இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எலும்பும் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நம்மளுக்கு நல்லா மசில்ஸும் நல்லா டைட்டு கொடுக்கும். வளரும் பிள்ளைகளுக்கு இந்த கருப்பு உளுந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரையும் தரக்கூடியது. அதே கடாயிலப்பா நம்ம வந்து இரநூறு கிராம் கருப்பு உளுந்து போட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். வந்து நம்ம வந்து இந்த இதில் ஒரு இரநூறு கிராம் நம்ம கருப்பு உளுந்து எடுத்திருந்தோம். அதே கப்பில் வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டோம். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டோம். கடலைப்பருப்பை நம்ம கடாயில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து கருப்பு உளுந்தை வந்துப்பா நம்ம வந்து பாதி பாதி இது வறுத்துருக்கோம், முழுசாக வறுக்கலை, பாதி இது வறுத்துருக்கோம். இதை இப்போ இந்த கடலைப்பருப்பை ஒரு ஐம்பது கிராமை இதோட சேர்த்து இதையும் வறுத்துக்குருவோம். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்குருவோம். மொதல் வந்து கருப்பு உளுந்தை பாதி இது வறுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்போ தான் நல்ல ஒரு உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டு வரும். அதோட பாதி இது வறுத்த பிறகு இந்த கடலைப்பருப்பை போட்டுக்கிறோம். இதை ரெண்டும் சேர்த்து நம்ம வறுத்துக்கிறோம்.
வந்து நல்லா நம்ம வறுத்தாச்சு. நல்லா கலர்லாம் நல்லா மாறிடுச்சு. நல்ல ஒரு நல்லா அந்த வறுத்திருக்க கருப்பு உளுந்தும் இந்த கடலப்பருப்பும் நல்ல ஒரு ஃப்ளேவர்ப்பாக நல்ல ஒரு மணம். இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நம்ம அம்மா வந்து இடிகள் எடுத்திருக்கேன். இதில் இது வந்து கெட்டி பெருங்காயம் அப்படியே விற்கிறாங்க கடையில். இந்த கெட்டி பெருங்காயத்தை ஒரு மூணு பீஸ் போட்டுக்கிடுவோம். இதை வந்து நல்லா தட்டிக்கிடுவோம். இப்போ பெருங்காயத்தை ஒன்று ரெண்டுமா நுணுக்கிக்கிட்டோம். ஏன்னா இப்படி நுணுக்கிக்கிட்டால் தான் நம்மளுக்கு மிக்சியில் பொடி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து பவுலில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி பூண்டு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இதை உரித்து உங்களுக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நல்ல கொலஸ்ட்ராலை நல்லா குறைக்கும், பிபியையும் கண்ட்ரோல் பண்ணும், ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா தட்டிக்கிடுவோம். நம்மளுக்கு தட்டி போடும் போத நல்லா ஒரு சீக்கிரமாகவும் நல்லா வெந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம கடாய் பக்கம் போயிடுவோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த பெருங்காயத்தை இதில் போட்டுக்குருவோம். கொஞ்சம் பொரிய விட்டுக்குருவோம். தட்டி வச்சுருந்த பூண்டையும் இதில் போட்டுக்குருவோம். இதை நம்ம வதக்கிக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பில் ஸ்லோவில் வச்சு நல்லா இதை நல்லா முருகலாக வேக விடணும். அப்படி நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெள்ளைப்புள்ள உள்ள நீர்சத்து பூரா போய் நல்லா ஒரு முருகலாக வேக விட்டுருவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம், பிங்க் சால்ட்டு. இதையும் இதில் நல்லா வதக்கிடுவோம். வதக்கியாச்சு. நல்லா உங்களுக்கு வெள்ளைப்பூடு பெருங்காயம் நல்லா முருகலாக வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா உடச்சிடணும். தொடச்சிட்டு இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுப்பா. கருப்பு உளுந்தையும் கடலைப்பருப்பையும் நம்ம மிக்சியில் போட்டுக்கிடுவோம். இது மூடி போட்டு உங்களுக்கு பொடியாக்கி கொண்டு வரேன். இப்போ நம்ம மிக்சியில் இதை வந்து பவுடராக்கியாக்கு. இது நம்ம நெரு நெருன்னு அரைச்சிருக்கோம் இந்த மாதிரி. இப்போ நம்ம மிளகு, சீரகம், எள்ளு இதையும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதில் போட்டுக்கிறோம். கீரையை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ பச பசேன்னு நல்லா அழகாக பச பசேன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த கீரையும் முருங்கைக்கீரையும் இதில் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கரகப்பிள்ளை இதில் போட்டுக்கிடுவோம். வெள்ளைப்பூண்டும் பெருங்காயம் உப்பு இதையும் இதில் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் நம்ம இதில் மிக்சியில் போட்டுக்கிறோம்.
முருங்கை இலை, கருவேப்பிலை இப்போ எல்லாத்தையும் இதில் மிக்சியில் போட்டாச்சு. இதை உங்களுக்கு பொடியாக்கி கொண்டுட்டு வரேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. பாருங்க எவ்வளோ பச பசேன்னு இருக்கு. திறந்தவொடனே நல்ல ஒரு மணம். இப்போ இதை வந்து பிளேட்டில் போட்டுக்குருவோம். கொஞ்சம் நல்லா மிக்சியில் அடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா ஆறுறதுக்கு. முருங்கைக்கீரையிலையும் கருவேப்பிலையிலையும் அதிகமான இம்யூனிட்டி பவர் இருக்குது. கண் பார்வைக்கு நல்லது, முடி நல்லா கருகருன்னு வளரும், நீளமாக வளரும், முடி உதிர்வது தவிர்க்கப்படும். வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பையும் கெட்ட நீரையும் நல்லா கரைக்கக்கூடியது. உங்களுக்கு மூணு மாதம்னாலும் கெட்டு போகாது, எதுவுமே உங்களுக்கு கெட்டு போகாது. நம்ம டெய்லி அன்றாட இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை தோசை பொடியை நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வெளியவே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூனு நம்ம முருங்கை பொடி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா நம்ம தண்ணி ஊற்றி இப்படி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ அம்மா வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவு எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். தோசை மாவு ஒரு ரெண்டு கரண்டி நம்ம போட்டுக்கிடுவோம். இந்த தோசை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுப்பா. இப்போ நம்ம வந்து கேஸ் பக்கம் போயிட்டோம். ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். லைட்டாக டிஷ்யூ பேப்பர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிடுவோம். முருங்கைக்கீரை தோசை பொடியை வந்து இதில் நம்ம வந்து மாவு ஊற்றிக்கிடுவோம். எவ்வளோ மெல்லிசாக பரப்ப முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக பரப்பிக்கிடுவோம். இதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் டீஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். மேலே ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இதை வந்து புரட்டி போட்டுக்கிடுவோம்.
பிரட்டி போட்ட பக்கம் வேகட்டும். பிரட்டி போட்ட பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறோம். நம்ம வந்து முருங்கைக்கீரை பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டெய்லி நம்ம தோசையில் காலையில் ஊற்றி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் நம்மளுக்கு வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லா எனர்ஜியாகவும் இருப்போம், நல்ல ஒரு சத்தும் கிடைக்கும். நம்மளுக்கு வெயிட் லாஸுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் நம்ம உடம்புக்கு வராது. இப்போ தோசை பார்த்திங்களா எவ்வளோ பத்தலாவாக நல்லா மெல்லிசாக இருக்குது. நம்ம எவ்வளோ மெல்லிசாக ஊற்றுறோமோ அந்த மெல்லிசு நமக்கு கிடச்சிரும். இப்போ உங்கள் வீட்டில் என்ன கிரேவி இருக்கோ, என்ன இது சாம்பார் பருப்பு என்ன இது இருக்கோ அதை தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.